Hello friends, welcome to ET action family. இன்றைக்கி உருளைக்கிழங்கு கறி மசாலா பண்ண போகிறோம் நம்ம. இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிளாகவே செஞ்சிடலாங்க இது. ஆனால் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த வீடியோ பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து உருளைக்கிழங்கு வந்து நான் ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேங்க. அதை ஒரு குக்கரில் வந்து ஒரு 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி இப்போ வேக வச்சு எடுத்துடலாம். பாருங்க, குக்கரை மூடி வச்சு நான் இப்போ ஒரு 4 விசில் வச்சு எடுத்து காட்டுறேன். இங்கே பாருங்கங்க, 4 விசில் வச்சு எடுத்துட்டேன். வெந்துருச்சு உருளைக்கிழங்கு. இப்போ தோல் இதை எடுத்துட்டு நல்லா கட் பண்ணி வச்சுக்கலாங்க. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். பாருங்க, அடுப்பு ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டேங்க. பாத்திரம் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இதில் வந்து இப்போ தாளிக்கிறதுக்கு வந்து 2 பட்டை, 2 கிராம்பு, ஒரு கடல் பாசி எடுத்திருக்கேங்க. இது லைட்டாக பொரியட்டும். சின்ன துண்டாக தான் எடுத்திருக்கேன் பட்டை. இது கூடவே வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டுக்கிறலாம். சோம்பு கொஞ்சம் பொரியட்டும். ஒரு 2 பிரிஞ்சி இலை போடலாங்க. பிரிஞ்சி இலை இதுக்கு கண்டிப்பாக போடணுங்க. அப்போ தான் ரொம்ப வாசனையாக இருக்கும், நல்லாயிருக்கும். இதெல்லாம் இப்போ பொரிஞ்சிருச்சு. இப்போ ஒரு வெங்காயம் பெரிய வெங்காயமாக எடுத்து நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேன். இதையும் அதோட போட்டு வதக்கிடலாம். பாருங்கள், வெங்காயம் வதங்கிருச்சுங்க. நல்லா கொஞ்சம் வெங்காயம்லாம் வதங்கினா தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அது கூடவே வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கிறலாம். பாருங்கள், தக்காளி ஒரு தக்காளி எடுத்திருக்கேங்க. நல்லா பெரிய தக்காளியாக தான் கட் பண்ணியிருக்கேன். அதையும் போட்டு இப்போ வதக்கிடலாம். பாருங்கள், இப்போ லைட்டாக வதங்கியிருக்குங்க. அது கூட வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். இந்த உப்பு கரெக்டாக இருக்கும். உப்பையும் போட்டு கொஞ்சம் நல்லா வதக்கிடலாம். இங்கே பாருங்கள், தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ இது கூடவே வந்து 1 டீஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் போடுறேன். தனியாத்தூள் போட்டோம்னா ரொம்ப வாசனையாக இருக்கும், நல்லாயிருக்குங்க இந்த இது கறி மசாலா. இது கல்யாண வீடுகள்லாம் வைப்பாங்க பாருங்கள். நல்லா காரசாரமாக இருக்கும் இந்த உருளைக்கிழங்கு, அந்த டேஸ்ட்டில் இருக்கும் இது. இப்போ தனியாத்தூள் போட்டு லைட்டாக வதக்கிட்டு இப்போ 1 டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் போடுறேங்க. அதுவும் போட்டு லைட்டாக பரட்டி எடுத்துடலாம். அந்த எண்ணெயிலே வதக்கிட்டோம்னா நல்லா நம்மளுக்கு கலரும் கொடுக்கும், அந்த பச்சை வாடையும் போயிருங்க. பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நான் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றுறேன். தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ பாருங்கள், உருளைக்கிழங்கு வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். ரொம்ப பெருசாகவும் இல்லைங்க, நல்லா குட்டி குட்டியாக தான் கட் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி இருந்தால் நல்லாயிருக்கும் இதுக்கு. இதையும் அதோட போட்டுடலாம். போட்டு லைட்டாக பரட்டி விடலாங்க. இப்போ அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இங்கே பாருங்கள், லைட்டாக கொதி வர ஆரம்பிக்குதுங்க. நல்லா கிளறி விட்டுட்டு இப்போ நம்ம ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி இதை இப்போ வேக வைக்கலாம். கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் வந்துச்சுன்னா போதும், தண்ணியெல்லாம் இஞ்சிருங்க. இங்கே பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. லைட்டாக தண்ணி இருக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி போட்டுடலாங்க அதில். இங்கே பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தான் தண்ணி இஞ்சி வரணும். ஒரு கொத்து கொத்தமல்லி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை. இந்த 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 ஸ்டேஜில் உருகி போடலாங்க, நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இதையும் போட்டு நல்லா பரட்டி எடுத்துடலாம். அவ்வளோதான். ஒரு நிமிஷம் கொதிச்சுன்னா அந்த வத்திரும் பாருங்கள் தண்ணியெல்லாம். அவ்வளோதாங்க, தண்ணியெல்லாம் வத்திருச்சு. நான் ஒரு பாத்திரத்தில் மாற்றி காட்டுறேன். இங்கே பாருங்கள், நல்லா காரசாரமான உருளைக்கிழங்கு ரெடி ஆயிடுச்சுங்க. இது நம்ம கல்யாண வீட்டுகளில் சாப்பிட்ற டேஸ்ட்டில் இருக்கும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.